உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khathijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 626 நாளாச்சு. இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் மூண்டு 11 நாளாச்சு. ஸோ இந்த 11 நாளில் ஈரான் இஸ்ரேல் மேலே கொடுக்கக்கூடிய அடி ஒவ்வொன்றும் மரண அடியாக இன்னைக்கு விழுந்துட்டுருக்கு. இந்த வேளையில் தான் இஸ்ரேல் மேலே நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் எதிர்த்தாக்குதலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் முழுமையாக அதிகாரத்தினோடு சர்வதேச விதிகளின் அடிப்படையில் தனது நாட்டை தாக்கிய ஒரு நாட்டின் மீது தாக்க உரிமை உள்ளது அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு ஈரான் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு யார் உதவி செய்தாலும் சரி, அல்லது இஸ்ரேலை பாதுகாக்க வந்தாலும் சரி, அது மத்திய கிழக்கு நாடாக இருந்தாலும் சரி, அல்லது மேற்காசிய நாடுகளில் சில பகுதிகளில், அல்லது மேற்குலகத்தை சார்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, அந்த நாடுகள் எங்களது எதிரிகள் தான். இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய இலக்குகளுக்கு தப்ப முடியாது அப்படிங்கிற எச்சரிக்கையை ஆல்ரெடி ஈரான் முன்னாடி கொடுத்துருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருந்த மத்திய கிழக்கு அரபு நாடுகள் மேலே இன்னைக்கு ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் கத்தார் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, ஆல்ரெடி இந்த போர் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்திலேயே மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்களை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே ரொம்ப மூர்க்கமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரபு நாடுகளும் சுயமாக வாழ வேண்டும், தன்னிச்சையாக வாழ வேண்டும், தங்களை யாரும் டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் எழுந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரான், அதே போல் பலஸ்தீன் ஆகட்டும், லெபனான் ஆகட்டும், இன்னும் சில நாடுகள் மட்டும்தான் இந்த கொள்கை. குறிப்பாக ஹவுதிக்கள், யமன் ஹவுதிக்கள், இவர்கள் மட்டும்தான் நம்மளை யாருமே ரூல் பண்ணக்கூடாது, குறிப்பாக நம்ம நாட்டில் அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி போனாங்க. ஆனால் பல்வேறு அரபு நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு கதவு திறந்து விட்டு தங்களது நாட்டில் அமெரிக்க பேஸ் நிலையங்களை அமைத்துக் கொள்வதற்கான அனுமதி கொடுத்தாங்க. உச்சபட்சமாக சவுதி அரேபியா வெறும் பேஸ் நிலையம் மட்டும் வச்சுக்காதப்பா, பப்புலாம் வேணும்னா இங்கே வா, ராஜாங்க ரீதியான டிப்ளமெண்ட் ரீதியான உறவுக்காக உனக்கு மதுபான ஆலைகளை கூட ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கடந்த வருடம் பல்வேறு இடங்களில் மதுபான ஆலைகள், குறிப்பாக சவுதி அரேபியாவுடைய ரியாதில் தான் முதல் முதல் ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பல பகுதிகளில் மதுபான ஆலை என்பது இருக்குது. ஸோ இது வந்து சவுதி மக்களுக்கு கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்களுக்குன்னு சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி அங்கே அமெரிக்க பேஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய சைத்தான்கள் எல்லாமே மதுபான கொண்டாட்டத்திலையும் பெண்களுடைய விபச்சார விஷயங்கள்லையும் செயல்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி ஏரியா இருக்கும். அதாவது அமெரிக்க பேஸ் நிலையங்கள் எல்லாமே சவுதியில் இருக்கக்கூடிய பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே இருந்து கொண்டு எல்லா அட்டுழியங்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு இன்னும் வலுவாக மதுபானம் எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி தான் சவுதி போச்சு. ஸோ இந்த அளவு தான் இந்த அமெரிக்க நாசகர சக்திகளுக்கு ஒரு பெரிய இடத்தை வந்து மத்திய கிழக்கில் பல நாடுகள் கொடுத்துச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வேலையை தான் இந்த டாமினேட் எல்லாத்தையும் காலி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் போராளிகளுடைய பல ஆண்டு கனவாக இருந்துச்சு. குறிப்பாக ஈராக், ஈரான், பலஸ்தீன் இந்த பகுதிகள், லெபனான் இந்த பகுதிகளில் மொதல் அடித்து விரட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. ஸோ இந்த சூழலில் தான் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி விடுதலை பலஸ்தீனுக்கான போர், தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த போர் என்பது ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த போரில் அந்தந்த நாட்டு ரீஜனில் இருக்கக்கூடிய போராளிகள் இந்த பேஸ் நிலையங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஈராக் எடுத்துட்டிங்கன்னா அங்கே இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் போராளிகள் இருக்கிறாங்க, கதபிஸ்புல்லான் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்கள் மேலே அதிகமான தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. போன வருடம் கூட ட்ரம்ப் வருவதற்கு முன்னாடி ஜோ பைடனுடைய ஆட்சியில் பல்வேறு அமெரிக்க துருப்புக்கள்லாம் ஈராக்லேருந்து வெளியேறக்கூடிய காட்சிகள்லாம் வந்துச்சு. முழுமையாகவே ஈராக்கை விட்டு காலி பண்ணிடுவோம் அப்படிங்கிற நிலையை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அளவு செயல்பாடு போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய நைசர், மாலி, புர்கினா ஃபாஸ்கியோ ஒரு சிறந்த தலைவராக இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இப்ராஹிம் துரோவுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அந்த நாடு. ஸோ என்று ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகளில் கூட இன்னைக்கு அமெரிக்க காலனி ஆதிக்கத்துவம் கிடையாது, ஏர்பேஸ் நிலையம் எந்த வசதியும் கிடையாது. அவங்கெல்லாம் அடித்து விரட்டிட்டாங்க, என் நாட்டுக்கு நீ தேவையே கூடாதுன்னு சொல்லிட்டு. மாறாக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சில இராணுவ துருப்புக்களை தனது நாட்டில் பேஸ் அமைத்து கொண்டு செயல்படுவதற்கான அனுமதியை கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவு ஒரு சிறிய நாடுகள் கூட தன் நாடு பாதுகாப்பாக இருக்கணும், அமெரிக்காவுடைய டாமினேட் இருக்கக்கூடாதுன்னு விருப்பப்பட்டுச்சு. ஸோ புர்கினா ஃபாஸ்கியோ, நைசர், மாலி இது போன்ற நாடுகள். ஆனால் இன்னைக்கு பெரும் செல்வந்த நாடாக இருக்கக்கூடிய நாடுகள் தங்களது அரசியல் லாபத்திற்காக அமெரிக்கா கூட வணிக ரீதியான ஒப்பந்தங்கள், பல்வேறு ஆதாயங்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அமெரிக்க பேஸ் நிலையங்களை வச்சிருக்கு. ஸோ மத்திய கிழக்கில் இந்த அமெரிக்க பேஸ் நிலையங்கள் வருவதற்கு அடிப்படை காரணமே என்னென்னா, மத்திய கிழக்கை தங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரணும், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் எல்லாத்தையும் இந்த இடத்திலிருந்து வீழ்த்தணும். ஏனென்றால் அமெரிக்கா அல்லது பிரிட்டன், பிரான்ஸ்லேருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுக்கணும்னா அது ரொம்ப செலவும் கூட, ஃபியூல் வந்து பெரிய அளவில் கொண்டு வர முடியாது. ஆனால் தனது நட்பு நாடாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, கத்தார், பஹ்ரைன் இது போன்ற நாடுகளை வச்சு எளிமையாக ஈராக்கையோ அல்லது தொடர்ந்து அமெரிக்காவுடைய உதவியை கொண்டிருந்த சவுதி அரேபியா யமனுடைய பகுதிகளில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்க உதவியோட தாக்குதல் நடத்துச்சு. அமெரிக்காவும் நடத்துச்சு, சவுதி அரேபியாவும் யமன் மேலே நடத்துச்சு. ஸோ இந்த அளவு தனது சகோதர மக்கள் மேலேயே தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு வஞ்சமத்தை அமெரிக்காவுடைய கைக்கூலிகள் எல்லாமே சவுதி மற்றும் பல்வேறு இடங்கள்ல இருந்து வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தான் இந்த போர் என்பது மூண்டுச்சு. உங்களுக்கு தெரியும், 11 நாள் ஆச்சு.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் மூண்டு. இந்த போர் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்திலேயே தெளிவாக அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருச்சு. எங்களுக்கு யார் எதிரியாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் சரி, அடித்து வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிருச்சு. ஈரானுடைய காத்தபுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதப்படை இருக்குது. அந்த ஆயுதப்படைக்கான ஒரு ஆப்ரேஷன் திட்டத்தை தான் இன்னைக்கு வகுத்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஆப்ரேஷன் திட்டம் சும்மா நடக்கல. தெரியும், 3 நாளைக்கு முன்னாடி ஈரானில் இருக்கக்கூடிய 3 ஏர்பேஸ் நிலையங்கள், குறிப்பாக ஃபரோடோ, அதே போல் நட்சம், அதே போல் வந்து இஸ்பஹான், இந்த 3 இடங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து அமெரிக்கா நடத்தினதான ஒரு செய்தி வெளியிட்டுச்சு. B-2 விமானங்களை பயன்படுத்தி பல டன் மதிப்பிலான குண்டுகளை கொண்டு போய் அங்கே போட்டுச்சு. குறிப்பாக இந்த ஃபரோட்டோ என்று சொல்லக்கூடிய அந்த ஃபோர்ட்டோ மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்துச்சு. அந்த ஃபோர்ட்டோ கிட்டத்தட்ட எல்லாம் அழிஞ்சிருச்சு, ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லக்கூடிய செய்தி வெளியிட்டுச்சு. ஆனால் அடுத்த நாள் நியூயார்க் டைம்ஸ் எழுதுது, ஒரு பாதிப்பு ஏற்படலை. சேட்டலைட் செயற்கை வழியாக கோள் வழியாக எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் மேல்மட்டமான பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கே தவிர உள்ளே வந்து எந்த டேமேஜ் ஆகலை. அதற்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அணு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த இடத்துல கூட அமெரிக்க மேற்குலகம் இல்லை இல்லை அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லிட்டு 400 டன் வந்து இவங்க செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வச்சிருந்தாங்க, 10 அணுகுண்டுகளை தயாரிக்கலாம்னு சொல்லக்கூடிய ஒரு பொய் செய்தியை மேற்குலகம் பரப்புச்சு. தமிழ் ஊடகம் கொண்டு ஹைப்புக்காக அதை எழுதிட்டு இருந்துச்சு. ஆனால் ஈரான்ட்ட உண்மையை சொல்லணும்னா அணு ஆயுதம் இல்லை. அது சொல்லுது, நாங்கள் வைத்திருக்கக்கூடிய அணு உலை அது நாங்கள் இயல்பாக அமைதியாக நாங்கள் எங்களுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம், அது மேலே நீங்கள் 3 இடத்துல தாக்குதல் நடத்தி இருக்கிறீங்க, ஸோ இதற்கு பதிலடி கொடுப்போம்னு எச்சரிக்கை செஞ்சிச்சு. ஸோ அந்த பதிலடி அமெரிக்க நாட்டை நோக்கி கிடையாது, அமெரிக்க பேஸ் நிலையங்கள் நோக்கி ஆல்ரெடி சொல்லியிருக்கு. நான் சொன்ன மாதிரி காத்தபுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய அந்த படை என்பது ஒரு பெரிய ஆயத்த நிலையில இருந்துச்சு. ஆல்ரெடி அந்த காத்தபுல் அன்பியாவுடைய ஆயுதப்படை தலைவர் சொல்லிட்டாரு, அடுத்து எங்களுக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்கள் மேலே நாங்கள் டார்கெட் வைக்க போகிறோம், எப்போ வேணாலும் அடிப்போம், ஏன்னா அமெரிக்காவுக்கு ஆபத்தை பாதிப்பை ஏற்படுத்தணும், பதிலுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் இதை செய்தே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. ஸோ இந்த அடிப்படையில் தான் மத்திய கிழக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 நாடுகளில் வந்து அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் இருந்துச்சு, கிட்டத்தட்ட அடித்து விரட்டி விட்டாங்க ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய தலிபான்கள்லாம். ஒரு 11 நாட்டில் இன்றைக்கும் வந்து அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்குது. எந்தெந்த நாடுன்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் இருக்குது, அதே போல் Syria, Jordan, Egypt, Kuwait, Bahrain, Iraq, Oman, UAE, துருக்கி, இந்த நாடுகள் எல்லாத்துலேயும் அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக 51,400 அமெரிக்க துருப்புக்கள் இந்த பேஸ் நிலையங்கள் இருக்காங்க. இதில் உச்சபட்சமாக அதிக அளவிலான நபர்கள் அமெரிக்க துருப்புகள் எங்கே இருக்காங்கன்னா கத்தாரில் தான். கத்தாரில் இருக்கக்கூடிய அபு உதைத் என்று சொல்லக்கூடிய அந்த ஏர்பேஸ் நிலையத்தில் தான் வந்து இந்த செயல்பாடுகள் நடக்குது. ஸோ 10,000க்கு அதிகமான இராணுவ துருப்புக்கள் அங்கே இருக்குது. குறிப்பாக மத்திய கிழக்கில் என்னென்ன நாசகரமான வேலைகள் நடக்கணும், குறிப்பாக ஈரான் போன்ற நாடுகள் எப்படி வீழ்த்தணும்னு சொல்லக்கூடிய பெரிய திட்டத்தையே, ஒரு நாசகர வேலை திட்டத்தையே இந்த கத்தாருடைய அபு உதைத் என்று சொல்லக்கூடிய இந்த ஏர்பேஸ் நிலையத்தில் தான் எடுத்திருக்கிறாங்க. கத்தாருக்கு அடுத்து அதிக நம்பர் உள்ளது பார்த்தீங்கன்னா குவைத். குவைத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 10,000க்கு அதிகமான அமெரிக்க துருப்புகள் இருக்கிறாங்க. மற்ற நாடுகள்லாம் 2500, 3000. பஹ்ரைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து கடற்படை சார்ந்த இராணுவ தளம், அமெரிக்க இராணுவ தளம் இருக்குது. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக மத்திய கிழக்கு ஃபுல்லாகவே அமெரிக்கா தன் துருப்புகளை போட்டு டாமினேட் பண்ணியிருக்கு. ஒரு 50,000க்கும் அதிகமாக 51,400 நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் எல்லாமே இங்கே என்ன வேலை செய்கிறார்கள், யாருக்காக வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது அரபு நாடுகள் அனுமதிச்சது எதுக்குன்னா சுயலாபத்திற்காகத்தான். அமெரிக்க துருப்புகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இல்லை இருந்தால் கூட இல்லை அதை தாண்டி நமக்கு அமெரிக்காட்ட பல்வேறு தேவைகள் இருக்குது அப்படிங்கிறனால தான் இத்தனை ஆண்டு காலமாக குறிப்பாக இந்த கத்தாரில் இருக்கக்கூடிய அபு உதைத் என்று சொல்லக்கூடிய இந்த ஏர்பேஸ் நிலையம் 2016 அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த 16லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த கத்தாரில் இருக்கக்கூடிய அபு உதைத் என்று சொல்லக்கூடிய இந்த ஏர்பேஸ் நிலையம் ஒரு காரணமாக இருக்குது. இதற்கு அடுத்து சவுதி அரேபியா. இந்த ஈரான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையங்களுக்கு அமெரிக்காவுடைய விமானங்கள் எல்லாமே அங்கே போய் லேண்ட் பண்ணி அங்கிருந்து சில தாக்குதல் எடுத்ததான தகவலும் வருது. ஸோ இத்தனை விஷயங்களை கேள்விப்பட்ட ஈரான் அதிகாரப்பூர்வமாக சொல்லிருச்சு, நாங்கள் அடுத்த ஒரு ஆப்ரேஷனை ரெடி பண்ணிட்டோம். அதாவது ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் இருக்குல்ல, இதற்குள்ள அடுத்த ஒரு பிரிவான மற்றொரு ஆப்ரேஷன், இது அமெரிக்க பேஸ் நிலையங்களுக்கான ஆப்ரேஷன். இது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பராக்கத் ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய ஆப்ரேஷன், ஆப்ரேஷன் பராதத் ஃபத்தாஹ். ஸோ இந்த பராதத் ஃபத்தாஹ் என்ற ஆப்ரேஷன் சும்மா ஆரம்பிக்கல. இல்லை, குர்ஆனுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி அடிக்க அடி, பல்லுக்கு பல், ரத்தத்திற்கு ரத்தம் என்ற அடிப்படையில் குர்ஆன் எங்களுக்கு போதிக்கிறது. ஒரு நபரை எங்களை அடித்தால் நாங்கள் அமைதியாக கடந்து செல்ல மாட்டோம், அவர்களுக்கு திருப்பி பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் எங்களுடைய தாக்குதலை முன்னெடுக்கிறோம்னு ஈரான் வந்து தனது ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கு. இதுக்கு ஒரு குர்ஆன் வசனங்களை தெள்ள தெளிவாக சொல்கிறது. 2வது அத்தியாயம் 194வது வசனம், அதாவது பக்ரா சூரா இருக்குல்ல குர்ஆன்ல, அந்த பக்ரா சூராவுடைய 194வது வசனம். அந்த வசனத்தில் பாருங்க, ஃபதரு அலைஹி பி மஸ்லி மததா அலைக்கும் அப்படின்னு வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்களை யாராவது அடிச்சாங்கன்னா, உங்கள் மேலே தாக்குதல் நடத்தினாங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருக்க தேவையில்லை. அவங்க எந்த அளவு உங்கள்கிட்ட வரம்பு மீறினார்களோ அந்த அளவு நீங்களும் வரம்பு மீறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குறேன் அப்படின்னு இறைவனாகிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். அப்ப ஒரு நபர் உங்களை அடித்து விட்டால் நீங்கள் பொறுமையாக கடக்க தேவையில்லை. உங்களுக்கு அழிவை ஏற்படுத்தி விட்டால், உங்களுக்கு நாசகர சக்தியாக மாறிவிட்டால், உங்களது மக்களை கொன்று விட்டால் நீங்கள் அமைதியாக கடந்து கொண்டு அமைதி அமைதி என்று சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்களை அடித்த நபரை அவர்கள் எந்த அளவு வரம்பினார்கள் மீறினார்களோ அந்த அளவு வரம்பு மீறுங்க. ஆனால் இதுல வெகுஜன மக்களையோ பெண்களையோ அல்லது வந்து பொதுச்சொத்துக்களையோ சேதப்படுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் குர்ஆனின் அடிப்படையில் ஹதீஸ் அடிப்படையில் வருது. ஸோ இதை மேற்கோளாக எடுத்து தான் இன்னைக்கு ஈரான் வந்து கத்தார் மேலே நேற்று பயங்கரமான ஒரு மேஷிவ் அட்டாக் பண்ணியிருக்கு. இதில் கிட்டத்தட்ட அமெரிக்கா ஈரானில் இருக்கக்கூடிய அந்த 3 அணு உலைகள் மேலே எந்த அளவு வெடிகுண்டுகளுடைய அளவை பயன்படுத்துச்சோ சேம் அதே அளவு பயன்படுத்தி இருக்கு. 12 மிசைல்கள் போயிருக்கு. இதில் 3 மிசைல்கள் உள்ள அடிச்சிருக்கு. ஸோ இந்த பாக்கி மிசைல்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய தேடு, இன்னும் பல்வேறு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதே போல் வந்து அவங்க கையில் இருக்கக்கூடிய எஜீஸ் என்று சொல்லக்கூடிய பிஎம்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. எஜீஸ் அப்படிங்கிறது அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு. ஸோ அமெரிக்கா கைவசம் இருந்து வந்த தேடு, இது எல்லாமே என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா கத்தாரில் குறிப்பாக, ஏன்னா இந்த தாக்குதல் வெறும் கத்தாரில் மட்டும் அடிக்கல, கத்தாரு, ஈராக்கு, அதே போல் வந்து பஹ்ரைன். ஸோ இதில் பெரிய பாதிப்பு வந்து கத்தாரில் நடந்திருக்கு. ஈராக்கை பொறுத்த வரைக்கும் ஈராக்குக்கும் இந்த பாதிப்பு ஆல்ரெடி முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் இதை ப்ராப்பராக பண்ணுறாங்க. கத்தார் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து சவுதி அரேபியா கண்டனம் தெரிவிச்சிருக்கு, UAE தெரிவிச்சிருக்கு, இன்னும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு சகோதர நாடுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எப்படி இப்படி ஒரு சகோதர நாடு அடிக்கலாமா, அவனும் முஸ்லீம் தானுங்கிறாங்க. ஆனால் இங்கே உண்மை என்ன தெரியுமா? ஈரான் சும்மா நடத்தலை. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்னாடி கத்தாருடைய தலைவர்களுக்கு, மேல்மட்ட அதிகாரிகளுக்கு முன்கூட்டி இன்ஃபர்மேஷன் பண்ணிருச்சு. அதனால தான் அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு தடுக்க முடிஞ்சிச்சு, இல்லாட்டி தடுக்க முடிஞ்சிருக்காது. அதை யோசிக்கணும். அதே போல் இந்த அபு உதைத் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையம் கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹாலேருந்து பல கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. வெகுஜன மக்கள் அங்கே நடமாட்டம் கிடையாது. ஸோ உயிரிழப்புகள் எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருந்துச்சு. அமெரிக்க நிலையங்களை தாக்குதல் நடத்துதும் அப்படிங்கிறது திட்டமாக இருந்துச்சு. ஸோ அப்போ ஆல்ரெடி ஈராக்குக்கும் பஹ்ரைனுக்கும் கத்தாருக்கும் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருச்சு. கொடுத்து அலர்ட் பண்ணிட்டு தான் தாக்குதல் நடந்துச்சு. அலர்ட் பண்ணனால தான் அடுத்தடுத்து இப்போ கத்தாரில் நடந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா பஹ்ரைனு, UAE, Kuwait இவங்க எல்லாமே தனது வான் பாதுகாப்பை மூடிட்டாங்க. மூடிட்டாங்கன்னா வானத்துக்கு திரை ஓட்டு முடுறதில்ல. அங்கே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வலுவாக பொருத்தி அந்த ஏர்பேஸ் நிலையங்களுக்கு உள்ள சில மிசைல் செல்ல முடியாத அளவுக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திட்டாங்க. அப்போ நியாயமான நேர்மையான அடிப்படையில் இந்த செயல்பாடுகளை ஈடுபடுது. 2020 கசம் சுலைமானி அவர்களுடைய படுகொலையின் சமயத்தில் ஈராக்குக்கு இதே போல ஒரு எச்சரிக்கை கொடுத்துச்சு, இப்படி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு. ஈராக் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய செயல்பாட்டாளர்களும் இருப்பாங்க, அமெரிக்க ஆதரவாளர்களும் ஈராக்கில் இருப்பாங்க. ஸோ 2020 முன்கூட்டியே அறிவித்து ஒரு தாக்குதல் நடத்துச்சு. இதே அங்கே இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் நிலையமாக இருக்கக்கூடிய ஜானல் சதார் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையம். ஸோ இது மேலே அமெரிக்க ஏர்பேஸ் நிலையம் மேலே தாக்குதல் நடத்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது எங்கேயுமே மிஸ்கைடு பண்ணலை ஈரான். ஸோ ஈரான் தெள்ள தெளிவாக ஒரு ஸ்கெட்சு போட்டு தான் இதை பண்ணியிருக்கு. ஸ்கெட்ச்னா எந்த அளவுனா நம்ம இங்கே எங்கே தாக்குதல் நடத்த போகிறோம், இதற்கடுத்து இது தாக்குதல் நடத்த போகிறோம். அப்போ இதில் அடுத்த கட்ட தாக்குதல் எங்கே இருக்கலாம்னா குவைத்தில் இருக்கலாம். ஏன்னா கத்தார், பஹ்ரைன், ஈராக் மேலே அடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் சிரியா, சவுதி அரேபியா, குவைத் போன்ற நாடுகள் மேலே, அமெரிக்க பேஸ் நிலையங்கள் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உச்சபட்சமாக இருக்குது. ஏன்னா இங்கிருந்து தான் பல்வேறு நாசகரமான வேலைகளை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பிரின்சஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால இன்னைக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் தனது செயல்பாட்டில் ரொம்ப தெள்ள தெளிவாக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். ஈரானுடைய ஆபரேஷன் பெராதத் ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய ஆபரேஷன் வெற்றிகரமாக சக்சஸ்ஃபுல்லாக அதை அடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இதில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த அரபு நாடுகள், அமெரிக்க பேஸ் நிலையங்களை தாங்கி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எந்த விதத்திலும் விடுதலை பலஸ்தீனுக்காக குரல் கொடுக்கல, செயல்படலை. குறிப்பாக கத்தாரை பொறுத்த வரைக்கும் அது அமைதி பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் பலகட்ட அடிப்படையில் செயல்பட்டுருக்கு. கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹால பல கட்ட பேச்சுவார்த்தைகள் மொசாதுடைய தலைவர்கள், ஹமாஸுடைய தலைவர்களை கூப்பிட்டு அழைச்சி பேசியிருக்கு. கத்தார், எகிப்து இந்த இரண்டு தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கான 2-3 விஷயங்களை சாதிச்சு காட்டியிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஆப்கானிஸ்தானில் அதை செஞ்சுருக்காங்க. அமெரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் மத்தியில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொடுத்த ஒரு நல்ல நிலையில் இருந்தனால்தான் நம்பி இதுலேயும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு கத்தாருடைய நிலை என்னன்னா, ஒரு பக்கம் ஆதரிக்குது, நான் அமைதி பேச்சுவார்த்தை எல்லாமே எடுக்குது, மறுபக்கம் இது போன்ற அமெரிக்காவுக்கு ஒரு கைகூலியாகவும் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஃபீஃபா உலகக்கோப்பை 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஃபீஃபா அந்த உலகக்கோப்பையில் வந்து கத்தார் வந்து இஸ்லாமிய அழைப்பு பணிகளை ரொம்ப செஞ்சிச்சு. ஒரு பியூரா ஒரு தெளிவாக ஒரு இஸ்லாமிய அழைப்பு பணியை வந்து நல்ல நிலையில் எடுத்துச்சு, உலகமே பாராட்டுச்சு. அப்போ ஒரு நிலையில சரியா இருக்கு, மற்றொரு நிலையில வந்து குதர்க்கமாக செயல்படுது. ஸோ அப்போ கத்தார் அதை மட்டும் நிறுத்தலை. ஸோ இன்னைக்கு வந்து எங்கே இறங்கியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஈரான் மேலே தாக்குதல் நடந்தது வந்து அமெரிக்கா தான், அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா வந்து இஸ்ரேலுடைய ஒரு ப்ரொபோசல் வந்திருக்கு, அதனால வந்து கத்தார் தோஹாவுக்கு எல்லாரும் வாங்க அமைதி பேச்சுவார்த்தை எடுக்கலாம்னு சொல்லக்கூடிய வேளையில மீண்டும் ஈரானில் இன்னைக்கு ஒரு தாக்குதல் நடந்து ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அணு விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர். இவரை வந்து இன்னைக்கு தெஹ்ரான் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய இடத்துல வந்து இஸ்ரேல் கொலை செஞ்சிருக்கு. அப்போ இந்த கொலைக்கு அப்புறம் என்ன சொல்லுதுன்னா, வாங்க அமைதி பேச்சுவார்த்தை பேசலாம் அப்படின்னு. அப்போ எல்லா விஷயங்களையும் செய்து முடித்து விட்டு அமைதி பேச்சுவார்த்தை என்றாலே கத்தாரை கூப்பிட்டு நீங்கள் வந்து ஈரான்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறது என்ன முறை? கத்தார் மீண்டும் வந்து ஈரான்கிட்ட பேசக்கூடிய நிலை எடுப்பது என்ன முறை? அப்போ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஈரானுக்கு எதிராகத்தான் இருக்கு அப்படிங்கிறத ஈரான் புரிஞ்சு வச்சிருக்கு. ஸோ அதனாலேயே இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு அது உடன்பட அடிக்கடி பல்லுக்கு பல்லு தான். இன்னும் 6 மாதத்துக்கு மேலே இந்த போர் நில்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உச்சத்தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு ஈரான் தனது பாதையில் சரியாக செயல்பட்டு இருக்குது. ஈரானுடைய நிலைப்பாடுகள் ஒவ்வொன்றும் பல்வேறு நாடுகள் வரவேற்கத்தக்க அடிப்படையில் அமையுது. குறிப்பாக ரஷ்யாவுடைய மௌனம் என்பது நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட நிலையில கலைக்கப்படும். ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டின், இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரஷ்ய மொழி பேசக்கூடியவர்கள், அதே போல் சோவியத் யூனியனில் இருக்கக்கூடிய பல மக்கள் எல்லாமே இஸ்ரேலில் வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காகத்தான் மனசில் ஒரு கன்சிடர் பண்ணி நாம் இஸ்ரேலுக்கும் அகேன்ஸ்டாக இருக்கக்கூடாது, ஈரானுக்கும் அகேன்ஸ்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நடுநிலையிலிருந்து தனது செயல்பாட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த செயல்பாடு என்பது முழுமையாக இஸ்ரேலை அழிப்பதற்கான ஆயுத உதவிகள் என்ற அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். யாரையும் முழுமையாக நம்பிடக்கூடாது, யாரையும் முழுமையாக எதிர்க்கவும் கூடாது அப்படிங்கிறதான் இந்த இவருடைய முக்கிய இந்த உலக தலைவருடைய செயல்பாடுகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.